கரூரில் பள்ளி கல்வித்துறையின் சார்பாக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் புதிய நூலகம் திறப்பு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பள்ளி கல்வித்துறையின் சார்பாக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் புதிய நூலக கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக கரூர் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் வி செந்தில் பாலாஜி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமை தாங்கினார். மாவட்ட நூலக அலுவலர் சிவக்குமார் வரவேற்புரை ஆற்றினார். சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி நூலகத்தில் இருக்கும் புத்தகங்களை பார்வையிட்டு நூலக வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டு பதிவு செய்தார். உடன் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி, கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் லோகநாயகி, மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் ராஜா, மேயர் கவிதா கணேசன், துணை மேயர் தாரணி சரவணன், மண்டல குழு தலைவர் கோல்டு ஸ்பாட் ராஜா, சக்திவேல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் மருத்துவர்கள், செவிலிய கண்காணிப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.